இதான் புல்லூத்து முருகன் கோயில். பக்கத்தில் பெருமாள் லட்சுமியெல்லாம் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பெருமாள் லட்சுமி இல்லை. மருத்துவ குணங்கள் நிறைந்த நீரூற்று. போய் குளிச்சுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் உண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கங்கய்யா.
வணக்கங்க. ஆ.
நாங்கள் RISHI TV YouTube சேனல்லேருந்து வந்துட்ருக்கோம்.
சரிங்க சார்.
இப்படி புல்லூத்து பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது, ஒரு 3 ஊத்து இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
இதை வந்து மக்களுக்கு உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்காக ஒரு சின்ன இன்டர்வியூங்கய்யா.
ம். சரிங்க.
ஐயாவுக்கு பேருங்கய்யா?
ஐயா சுந்தன், நாகமலை புதூர், பல்கலை நகர், மதுரை 21, காமராஜ் யூனிவர்சிட்டி.
எந்த ஊருங்கய்யா? நாமலை புதூர். சரிங்க.
இப்போ இந்த ஏரியாவில் வந்து நாகமலைன்னு சொல்லி ஊர்.
சரிங்க.
இது நாகத்தீர்த்தம்.
சரிங்க.
இது புல்லூத்து.
சரிங்க.
இது பில்லூத்துன்னு சொன்னால் அந்த மலையிலிருந்து வர மூலிகை தண்ணி தான் இது தண்ணி.
ஓகே.
இது நல்லா குளிச்சோம்னாலும் குடித்தோம்னாலும் உடல் நோய் எல்லாமே தீர்ந்துடும்.
ம் ம் ஓகே. இந்த கோயில் பேருங்க?
இது முருகன், அது ராக்கு அம்மன்.
ஆ ஆ
ஐயா தெரியாம சொல்றாங்க, என்கிட்ட கேளுங்க.
ஆ
அவர் அவர் வாட்டி கொஞ்சம் எடுத்துக்க.
ஓகே. சரி வாங்கய்யா.
ஆ.
சரி வாங்கய்யா, கீழே வாங்கய்யா.
ஆ. வாங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
தம்பிக்கு எந்த ஊர்?
ஆமாம், புதுக்கோட்டை தான்.
நாமலை புதுக்கோட்டை தானே.
ம்.
இந்த இடத்தோட பேர் உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ, தெரியும்.
என்ன பேருங்க?
புல்லூத்து.
இதோடைய ஸ்பெஷல் என்னன்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் தெரியல.
அதெல்லாம் தெரியல. ஆனால் அடிக்கடி குளிக்க வருவீங்க.
அடிக்கடி அடிக்கடி குளிக்க வருவோம்.
சரிங்க, ஓகே.
சாமி பார்த்துட்டு வந்து குளிச்சுட்டு போவோம்.
சரி ஓகேங்க, நன்றி. நிறையா தெரிஞ்சுக்கோங்க. எங்களை மாதிரி வரவங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்கள் உலகத்துக்கு கொண்டு போவோம்.
சரிங்க.
ஓகேயா?
சரிங்க.
சரி ஓகேப்பா. ஐயா வணக்கம்யா.
ஐயா வணக்கம். ஆமாம் ஐயா, நான் புல்லூத்து தான்.
ஐயாக்கு எந்த ஊருங்கய்யா? போயிருங்கய்யா.
சேகர், மாங்காய் சேகர்.
சரி வாங்க சேகர், அடைமொழியோடு இருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ, இது வந்து நாகமலை கோயில்.
இந்த கோயில் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு ஓரளவு தெரியும். சரிங்க.
நாகமலை இது பெருமாள் கோயில்.
பெருமாள் கோயில் அது?
ஆமாம், பெருமாள் கோயில்.
பெருமாள் சிலை இங்கே இருக்குங்களா?
அந்த சிலை எடுத்துட்டாங்க, உடச்சி கலாந்துட்டு போயிட்டாங்க அதை.
சரிங்க. சரி சரி.
ஆமாம், இந்த இடம் வந்து ஒரு முஸ்லீம் இடம்.
அப்படிங்களா?
ஆமாம், முஸ்லீமோட பட்டா இடம்.
பட்டா இடம் தனியார் சொந்தங்க.
பட்டா இடம், தனியாருக்கு சொந்தமான இடம் கிடையாது, பட்டா இடம்.
அப்படியா?
ஆமாம், இது புல்லூத்து, அடுத்தாப்புல பால் ஊத்து, அடுத்தாப்புல காக்கா ஊத்து, அடுத்தாப்புல தாழை ஊத்து, அடுத்தாப்புல நாகரித்தம், அடுத்தாப்புல நாராயணவர ஊத்து.
ஆ சரி. ம் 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 ம்
மொத்தம் 7 ஊத்து இருக்கு இந்த நாகமலையில.
இங்கே இருக்கு.
7 ஊத்து இருக்கு.
அப்படிங்களா? 7 இடத்துக்கு போக முடியுமா மனிதர்கள்?
7 இடத்துக்கு வந்து புல்லூத்துக்கு போகலாம், நாகரித்தம் போகலாம், நாராயணபுரமா காக்கா ஊத்துக்கும் போகலாம், தாழை ஊத்துக்கு போக முடியாது, பால் ஊத்துக்கு போகலாம்.
சரிங்க. ஆ பால் ஊத்து இதெல்லாம் எந்த எந்த இடத்துல இருக்குங்கய்யா?
பால் ஊத்து காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கு, இந்த பக்க பாகிஸ்தானுக்குள்ள இருக்கு.
ம் ம்
ஆமா, காக்கா ஊத்துன்றது வந்து
சரிங்க.
காமாட்சிபுரத்துக்குள்ள ஓடி வரணும். மேலமாத்தூர் காமாட்சிபுரத்துக்குள்ள ஓடி வரணும்.
மேலமாத்தூர் காமாத்தூர் அந்த பக்கம் இருந்து வரணும்.
காமாட்சிபுரம் ஓடி வரலாம்.
சரிங்க.
நாகர் தீர்த்தம் வந்து நாகர் தீர்த்தம் மட்டும் இப்போ பஸ்ஸு பௌர்ணமி அன்னைக்கு ஆள் போவாங்க வருவாங்க.
ஓ, பௌர்ணமிக்கு அமாவாசை போவாங்களா?
ஆமாம், பௌர்ணமிக்கு மட்டும்தான்.
பௌர்ணமிக்கு மட்டும்தான். அங்கே என்ன கோயில்?
பௌர்ணமிக்கு மட்டும். அங்கே வந்து ராக்காயி இருக்கு.
ராக்காச்சி அம்மன்.
ராக்காச்சி.
ஓகே ஓகேங்க.
ஆமாம், அழகர் வந்து அங்கதான் தீர்த்தாடி வருவார்.
அப்படியா?
ஆமாம், அங்கதான் தீர்த்தாடுவார். ஆடி அமாவாசை அன்னைக்கு அங்கதான் தீர்த்தாடணும்.
ஆ சரிங்க.
அது தேனூர்ல இருந்து போவாங்க.
ஓகே. இது வந்து மதுரை மாவட்டத்துக்குள்ள இருக்கு.
மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் மேலமாத்தூர் பஞ்சாயத்து.
ஆ ஓகே. மேலமாத்தூர் பஞ்சாயத்து.
மேலமாத்தூர் பஞ்சாயத்து.
இது வந்து இந்த இடத்துடைய பேர் வந்து புல்லூத்து.
புல்லூத்து.
ஆனால் இந்த இடத்துடைய பட்டா வந்து ஒரு தனியார் சொந்தமானது,
தனியார் சொந்தமான ஒரு முஸ்லீமோட இடம்.
முஸ்லீமோட இடம். ஆனால் இது அவர் வந்து சொந்தம் கொண்டாடலையா அப்ப?
முஸ்லீமோட. இல்லை இல்லை, வருவாங்க.
ஆ அப்படிங்களா?
வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்களோ?
இல்லை இல்லை இல்லை, மரங்கள், இந்த மரங்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மரங்கள்லாம்
பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த ஊருக்காரங்கய்யா?
இல்லைங்க, பட்டாடம்ங்க. பட்டாடங்க, நான் சொல்றதை கேளுங்க. பட்டாடம்.
பட்டா இடம் அவங்களுக்கு சொந்தமான இடம் தான்.
ஒரிஜினல் பட்டா. ஆமாம், சொந்தமாக ஒரிஜினல் பட்டா.
லீஸுக்கு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
லீஸ்க்கு கிடையாது.
சரி, அவர் எந்த ஏரியாக்காரங்க?
அவர் கீழமாத்தூர்.
கீழமாத்தூர் தான்.
கீழமாத்தூர்.
அப்படிங்களா?
இதில் வந்து இன்னொன்று சொல்கிறீங்க கேட்டுங்க.
சரிங்க.
இதில் வந்து யாரும் பொம்பளைகள் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்தால் கண்டிப்பாக குழந்தை கொடுக்கும்.
ஓ அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக குழந்தை கொடுத்துறேன்.
சரி. ஆ
நாங்கள் சனீஸ்வரம் முடிச்சுன்னா காக்காவத்துக்கு தான் போகணும்.
சரி சரி. காக்காவத்து எங்கே இருக்குங்க? அங்கே இருந்து?
காக்காவத்து காமாட்சி மேலமாத்தூர்ல இருந்து காமாட்சிபுரத்துக்கு ஓடி வரணும்.
அப்படியா?
ஆமாம், பெரிய ஆலமரம் இருக்காங்க.
சரி.
அதே மாதிரி நாகரதத்துக்கு நாகதோஷம் முடிச்சுன்னா கண்டிப்பாக போகணும். ஆனால் நாகதோஷம் முடிச்சு அங்கே.
நாகதீர்த்தத்துக்கு அங்கே, அதாவது அந்த கீழமாத்தூர் தாண்டி இடது கொடிமங்கலத்தை தாண்டி, கொடிமங்கலத்தை தாண்டி இடது பக்கம் ஒரு ரோடு போகுது.
ஆஹா, கொடிமங்கலத்தை தாண்டி. கொடிமங்கலத்தை தாண்டி. ஆமாம், ஆமாம் ஆமாம், இடது பக்கம் தான்.
அந்த ரோட்ல போனால் உள்ள அங்கே தண்ணி வருதுங்களா நாகத்தீர்த்தத்தில்?
இதே மாதிரி புல்லூத்துக்கு வர்ற மாதிரி தாங்க. அங்கே தண்ணி வரத்தேன், அது போய் பார்க்கலாம். நான் போய் பார்க்கலாம்.
போக்கல.
காக்காவத்துல வருது, பாலூத்துல வருது.
ம்.
நாம தாழையூத்துக்கு போக முடியாது.
இங்கே தண்ணி எப்பவுமே வருமா? வந்துகிட்டே இருக்குமா?
எப்பயுமே வரும், தண்ணி வரும்.
இந்த ஏரியா மட்டும்தான் வருமா இல்லை எல்லா இடத்துலயுமே தண்ணி வருமா?
இல்லை இல்லை, எல்லா சீசனுமே வரும், தண்ணி வரும்.
எல்லா சீசன்லையும் தண்ணி வரும்.
ஆமாம், எல்லா சீசனுமே வரும்.
இப்போ வேற எங்க, வேற எந்தெந்த ஊத்துல தண்ணி வருது?
பாலூத்துல வருது, காக்காவத்துல வருது.
ம் ம்.
தாழை ஊத்துக்கு அது யாரும் போக முடியாது.
போக முடியாது.
அது வந்து பழனிக்கு உகந்தப்பட்டது.
அப்படிங்களா?
பழனி இருக்குல்ல, பழனிக்கு உகந்தப்பட்டது அந்த இடம்.
ஆமாம். ஓ ம்.
பழனி எங்க இருக்கு அந்த கோயில், அந்த ஊத்து வந்து பழனிக்கு உகந்தப்பட்டது.
அங்க போய் என்ன சாமி கும்பிடணுமோ அந்த பலன் இங்க கும்பிட்டா கிடைக்கும்.
ஆமா, அங்க கண்டிப்பா கொண்டு கும்பிட்டா கிடைக்கும்.
அதுக்கு வழி எப்படியா இருக்குங்க?
அதுக்கு பழி போக முடியாது. அது அவங்க ஒரே ஆள் மட்டும் தான் போக முடியும்.
போக முடியாது.
கொடிமங்கலத்துக்காரன் மட்டும் தான் போக முடியும்.
ஏன் வேற யாரும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை?
வேற ஆளுக்கு யாருக்கும் போக முடியாது அங்க.
அனுமதி இல்லையா இல்லை போக முடியாதா?
இல்ல இல்ல, போறதுக்கு இடைஞ்சலான இடம்.
இடைஞ்சலான இடம்.
ஆமா ஆமா, அவங்க பங்குனி உத்தரத்தன்னைக்கு அங்க போவாங்க.
எத்தனை பேருங்கய்யா போவாங்க அங்க?
அவங்க நிறைய பேர் போவாங்க.
நிறைய பேர் போவாங்க.
நிறைய போவாங்க.
சரிங்க.
ஆமா, வேற ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது.
வேற என்ன ஸ்பெஷல் இந்த இடத்துல வந்து? வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை.
வேற ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது.
என்னங்க? காடு தான். சரி, வேற ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை.
ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமா ஆமா ஆமா, குளிச்சுட்டு போகிறது.
தீர்த்தத்தில் வந்து குளிச்சுட்டு போனால் உடம்பு சுத்தமாக இருக்கும்.
ஆமா, வெள்ளிக்கிழமை வந்து அவங்க வந்து பிள்ளை இல்லாதவங்க இங்கே வரம் கேட்டாங்களாங்க, கண்டிப்பா புள்ள கொடுக்கும்.
ம். இல்லை, கண்டிப்பாக கொடுக்கும்.
உண்டு, கண்டிப்பா உண்டு.
சரிங்க சரிங்க.
ஆமா,
ஆமாங்க.
அப்படியா? சரிங்க. ரொம்ப தகவல் ரொம்ப மக்களுக்கு உகந்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த தகவல்லாம். வேற வேற எதுவும் இந்த இடத்த பற்றி வேற எதுவும் அந்த இன்னும் எக்ஸ்ட்ரா தகவல்லாம் இல்லை, அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா தவறெல்லாம் கிடையாது. எக்ஸ்ட்ரா தவறெல்லாம் நம்மளுக்கு கிடையாது.
பேர் வந்து நாகமலை. இந்த இடத்துடைய பேர் வந்து புல்லூத்து.
நாகமலை. புல்லூத்து.
சரி, இது நாகமலை சாமி.
நாகமலை சாமி.
ஆனால் இது வந்து பெருமாள் இருந்தது, ஆனால் பெருமாள் இல்லை.
நாகமலை சாமி. பெருமாள், அந்த பெருமாளும் எடுத்துட்டாங்க. பெருமாள் அந்த ராக்காயை எடுத்துட்டு போயிட்டாங்க. பெருமாள் இந்த லட்சுமி எடுத்துட்டு போயிட்டாங்க.
லட்சுமி பெருமாள் ரெண்டையும் எடுத்துட்டு போயிட்டாங்களா?
ரெண்டையும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ சரி. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா பேருங்கய்யா?
முத்தையா, விளாச்சேரி.
எந்த ஊருங்க நமக்கு? விளாச்சேரி.
ஆமாம்,
இந்த கோயில் இந்த இங்கே கோயில் ஒன்று இருக்கு, இந்த இடம் இருக்குன்னு எப்படிங்க உங்களுக்கு தெரியும்?
இது எங்கள் முன்னோர்களுக்கு கிட்டத்தட்ட 500 வருஷம் முன்னாடி மன்னர் காலத்துலேருந்து உருவானது.
500 மாசத்துக்கு ஆண்டுக்கு முன்னாடியே
500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே. ஆமாம், இந்த தொட்டி உருவாகி 400 வருஷம் ஆகுது.
இந்த தொட்டி உருவாயிங்களா
ஆமாம், இதுக்கு வந்து நாகமலை புதுக்கோட்டை சேர்ந்தது. இதுக்கு பேர் நாகமலை தொடர்ச்சி.
நாகமலை? இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் ஏன் குளிக்க வந்துருக்கீங்க?
நான் ஒரு 65 வருஷமாக வரேன். எனக்கு 70 வயசு ஆகுது.
65 சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வந்துருக்கீங்களா?
ஆமாம், பிறந்ததுலேருந்தே.
ஆ பரவாயில்லைங்க. ஐயாக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு 4 குழந்தைங்க.
4 குழந்தைங்க. நல்லா படிக்குதுங்களா?
படித்து அவங்கெல்லாம் பெரிய காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். வேற என்னங்க இந்த இடத்த பற்றி உங்களுக்கு தெரியும்?
இடத்த பற்றி இங்கே ஒரு இயற்கை ஒரு வளங்கள் வாய்ந்த ஊர்.
ம்
மற்ற இந்த ஜீவனாசு இதெல்லாம் கிடக்கு, பாம்பு பல்லி அதெல்லாம் கிடக்கும்.
ம்
ஆனால் மக்கள் வந்து வந்து போகிறது இந்த சாமியோட நம்பிக்கை இருக்குது, நிறையா இருக்குது. அந்த மிருகங்கள் இருக்கு, பெரிய இல்லை.
மிருகங்கள்லாம் இருக்குங்களா ஐயா? என்னென்ன மிருகங்கள் இருக்கியா?
இந்த கரடி, சிறுத்தை இருந்தது மாதிரி கேள்விப்பட்டிருக்கான்.
இருக்கு, கரடி இருக்கு, சிறுத்தை இருக்கு. இப்போ
சிறுத்தை இருக்கா?
இப்போ நான் பார்த்ததுல
நான் 5 நாள் ஆச்சு பார்த்தேன்.
ஆ ஆ
நான் 5 நாள் ஆச்சு பார்த்தேன்.
கரடியை பார்த்துருக்கேன்.
கரடி இருக்கு.
கரடி கிடக்கும்.
சிறுத்தை இருக்குங்களா?
ஆமாம், மலைப்பாம்பு இருக்கும், சிறுத்தை இருக்குது.
ஆ சிறுத்தை இருக்குங்களா?
ஆனால் அவர் பார்த்துருக்காரு, நான் பார்க்கல.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் உள்ள போய்கிட்டே தான் இருக்கேன்.
ஆ ஆ
ஏன்னா அவருக்கு இதே வேலை, நமக்கு பல வேலை.
கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ஆச்சு நான் உள்ள நடந்து போய்கிட்டு தான் இருக்கேன்.
இங்கே சிறுத்தை இருக்கு, கரடி இருக்கு, அதுபோல் மலைப்பாம்புகள் இருக்கு.
மலைப்பாம்புகள் இருக்கு.
இந்த ஏரியாவுடைய சுற்றளவு எவ்வளோ என்ன ஏதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
சுத்தளவு பரப்பளவு வந்து 12,000 ஏக்கர்.
12,000 ஏக்கர்.
12,000 ஏக்கர் சிற்கா வரைக்கும்.
எங்கேருந்து எங்கே வரைக்கும் ஆரம்பிக்குதுங்க இந்த இடம்?
இது வந்து நம்ம நாமலை புதுக்கோட்டை அந்த பைபாஸ்ல இருந்து அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, நம்ம கீழே நம்ம இது புளியங்குளம்னு ஒரு இருக்குது, அது வரைக்கும் போகும்.
சரிங்க சரிங்க, அங்கே வரைக்கும் இருக்கு.
ஆமாம், இது உட்காந்து தேங்கிலிப்பட்டி இது இல்லை, தேங்கிலிப்பட்டி இறக்கிறது வரைக்கும் இந்த ரோடு கிராஸ் ஆயிடுச்சுல, தேங்கிலிப்பட்டி வரைக்கும். பன்னியான் தேங்கிலிப்பட்டி 10-15 கிலோமீட்ரு நீளம், ஒரு 6-7 கிலோமீட்டர் அகலம் இருக்கும்.
சரிங்க. ஓகே. ஆ ஆ அகலம் இருக்கும். ஓகேங்க.
இப்போ பூரா ஃபாரஸ்ட்டில் இருக்குது.
இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ஃபாரஸ்ட்டில் இருக்குது. ஒரு முஸ்லீமோடைய இது இருக்குது.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க சார் தகவல் கொடுத்ததுக்கு.
சந்தோஷம். நீங்கள்
நாங்கள் வணக்கம் சார்.
சார், இது வந்து புல்லூத்து, புல்லூத்துன்ற ஒரு தீர்த்தம், முருகா பெருமாள் குடியிருக்க இடம் இது வந்து.
சரிங்க சார். ம் சரிங்க.
இதே மாதிரி அடுத்து வந்து காக்காத்துன்னு ஒரு தீர்த்தம் இருக்கு.
சரி.
அதுல வந்து ஒரு ஆலமரத்துல வந்து தண்ணி வந்துக்கு இருக்கும்.
ம்
அதுக்கடுத்து வந்து காக்கா இது புல்லூத்துக்கு அடுத்து புல்லூத்துக்கு காக்காத்து, காக்காத்துக்கு வந்து தலையத்துன்னு ஒரு ஊத்து இருக்கு.
ம்
அங்கேயும் இதே மாதிரி தண்ணி வந்துக்கு இருக்கும்.
தண்ணி வந்து எப்பயுமே வருமா?
24 வரும். என்ன வறட்சினாலும் வரும், என்ன வெயில்னாலும் வரும்.
ஆ ஆ
அதே மாதிரி தீர்த்தக்கரைன்னு ஒன்று இருக்கு, நாகரிகத்தம்னு சொல்லியிருக்கு.
சரி சரி.
அங்கேயும் வந்து பௌர்ணமி திரு பயங்கரமா ஒரு பிரபலமா இருக்கும். அங்க மக்கள் நிறைய வருவாங்க நாகரிகத்துக்கு.
சரி.
இந்த 3 தீர்த்தத்துக்கு அந்த ஆள் போக வாய்ப்பு கம்மியா இருக்கு.
ம்
அங்க போக பாதை வந்து வசதி இருக்கு.
ம்
இங்க பாதை 3 தீர்த்தத்துக்கு போறதுக்கு வசதி இல்லாம இருக்கு.
ம். அதனால மக்கள் வர்றது கம்மி.
அதனால மக்கள் வர பெரிய விஷயமா வரல. இங்க முருகப்பெருமாள் இருக்காரு.
ஓகே, நம்ம பேருங்க சார்? ஆ.
அங்க நாகரிகத்துல வந்து நாகரிகத்தம்னு சொல்லி தீர்த்தம் வந்து ராகாசியமா இருக்கு.
சரி
அழகூரோட இங்கே அழகூர்ல இருந்து தீர்த்தமே இங்கே எடுத்துட்டு போய் சாமி கும்பிடலாம் சித்த திருவிழாவுக்கு.
சரி
அந்த மாதிரி தீர்த்தத்துல வந்து இருக்கும்போது வந்து அந்த ரெண்டு அது மட்டும் பிரபலமாயிருச்சு. இந்த மாதிரி வந்து நாகரிகத்து இது வந்து புல்லூத்து வந்து பிரபலம் ஆகலை.
சரி. ஆ, சரியில்லை.
பாதைகள் சரியில்லை.
பாதைகள் இருந்தால் இன்னும் மக்கள் வந்துட்டு போறதுக்கு வசதியாக இருக்கும்.
அது பாதி தொழில் பாதையில இருந்தா மக்கள் வந்துருவாங்க. இங்க வந்து முருகன் பெருமாள் கடவுள் பெரிய கடவுள் இருக்காப்ல.
ம்
அது வந்து சாதாரணமா தண்ணி வந்து ஒரு சும்மா தண்ணி வந்து இருக்குன்னா வந்து சும்மா வராது. ஒரு சாமி சக்தி இருக்காங்களா வருது.
ம் ம்
இந்த இங்க இருந்து நான் சொல்றதுல இருந்து இதே மாதிரி ஒரு ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு, இங்க இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு இன்னொரு தீர்த்தம் இருக்கு.
ம்
1.5 கிலோமீட்டருக்கு அடுத்த ஒரு தீர்த்தம் இருக்கு.
ம்.
அதுக்கு அடுத்து 1.5 கிலோமீட்டருக்கு 5 அடுத்த ஒரு தீர்த்தம் இருக்கு.
ஆ,
மொத்தம் 4 தீர்த்தம் இருக்கு. 4 தீர்த்தமே தண்ணி வந்துகிட்டே இருக்கு.
4 தீர்த்தம் மக்களும் பயன்பாட்டில் இருக்கா?
மக்களும் பயன்படுத்திக்கிற இந்த மாதிரி கிராமத்துல இருந்து ஆளுங்க மட்டும், தெரிஞ்ச ஆளுங்க மட்டும் போவாங்க.
ஓகே, நீங்கள் எந்த ஊருங்க?
நான் மக்கள் தாராப்பட்டி.
தாராப்பட்டி.
தாராப்பட்டி சார்.
எத்தனை வருஷமா அங்கே வந்துகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இங்க வந்து ஒரு வாரம் வந்து சின்ன பையில இருந்து ஆடு மேய்ச்சி கிடையாது சார்.
சரி.
அங்க எங்க தாராப்பேட்டில இருந்து ஆடு மேய்ச்சி வந்தோம்னாக்க தாராப்பேட்டில இருந்து தீர்த்தக்கரை, காக்கா வந்து தலையத்து, புல்லூத்து, காக்கா ஊத்து, அங்க இது படி லாஸ்ட் வரையும் வருவேன் சார்.
ம் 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 ம்.
ஆடு மேய்ச்சிட்டு நான் மலையிலே ஆடு மேய்ச்சிட்டு திரும்பி போயிடுவேன் சார்.
ஓகே, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பாதை எந்த பக்கம் இருந்து வந்தால் ஈஸியாக இருக்கும்? ம்
இப்போ அப்புறம் சின்ன சின்ன வயசுல ஆடு மேய்ச்சிட்டு வந்தேன்.
ம்
வயசு அறியாத வயசுல. இப்போ வந்து 3 தீர்த்தம் நல்லா பெறமாயிருச்சு.
ம்
3 தீர்த்தத்துக்கும் வந்து ஒரு தீர்த்தத்துக்கு மட்டும் தார தீர்த்தத்துக்கு மட்டும் நல்லா பாதைகள் இருக்கு.
ம்.
இந்த காக்கா வந்து புல்லூத்துக்கு வந்து நல்லா தண்ணி வருது. முருகப்பெருமாள் கடவுள் இருக்காரு. இதுக்கு பாத வசதி இல்லை.
பாதை வசதி இல்லை.
பாத வசதி இருந்துச்சுன்னா மக்கள் இன்னுமே அதிகமாக ஆள் வருவாங்க.
ம். இது வந்து forest department கண்ட்ரோல்ல, அவங்க கண்ட்ரோல்ல இருக்கா இல்லை பிரைவேட் சொந்தமானதா?
forest department தான் சார். 4 கோயிலுமே வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் தான் சார் இருக்கு.
ஆனா இந்த இடம் வந்து இப்போ ஒரு முஸ்லீம் சொந்தமான இடம்னு சொல்றாங்க.
இல்ல சார், ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்
ஃபாரஸ்ட் கண்ட்ரோலான இடம் வந்து முஸ்லீம் இடமா?
இல்ல சார். ஃபுல்லாவே ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் தான்.
ஃபுல்லா?
முஸ்லீம் கண்ட்ரோலாம் கிடையாது சார்.
ஆ.
ஃபுல்லாவே ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்.
ம்.
ஃபாரஸ்ட் முஸ்லீம் கண்ட்ரோல்னா முருகப்பெருமாள் கடவுள் வைக்க மாட்டாங்களா சார்?
ஆ.
அவங்க முஸ்லீம்னா முஸ்லீம் இருந்தா அவங்க தற்கா வச்சிருப்பாங்கல்ல.
ம் ம் ம்
முருக அப்படின்னு சொன்னாங்கன்னா வந்து அவங்க முஸ்லீம் வந்து யாரோ வச்சிருப்பாங்கல்ல.
ம் ம்.
முருகப்பெருமாள் இருக்காரு இங்க புல்லூத்துல வந்து
இங்க ஒரு பெருமாள் சிலை இருந்ததாகவும் லட்சுமி சிலை இருந்ததாகவும்.
முருகப்பெருமாள்னு சொல்லி மேல இருக்காரு சார்.
ம்.
உங்களுக்கு பாதை உங்களுக்கு சொல்றேன். நான் தான் மேல ஒரு 2 கட்டு வச்சிருக்கேன். நான் ஃபாரஸ்ட் இருக்கும்போது வேலை இருக்கும்போது மாரிமுத்து ஒரு ஃபாரஸ்ட்ல வந்து முக்கியமான ஒரு ஆபீசர் இருந்தாரு.
சரி. ம். சரி.
அவருக்குள்ளே போய் மேல போய் 2 கல் இடம் இருக்கு மேல.
மேலே எங்க வரைக்கும் போகலாம்?
இங்க சார் நம்ம அடி வரைக்கும் போகலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேலே.
பாதி வலை பாதை இருந்துச்சு.
ம்
ஆனா இப்போ வந்து நான் வச்சு ஒரு 7 வருஷத்துக்கு மேல 8 வருஷம் மேல ஆச்சு.
ம்.
பாதை இல்லை. நான் ஒதுக்கி போனா நான் வச்ச கண்டு அடையாளம் இருக்கு சார்.
ம்.
2 பாறை இடையில வச்சிருக்கேன்.
என்ன கண்டு வச்சிருக்கீங்க?
மாரிமுத்து ஃபாரஸ்ட்டு, அவர் டிஎஸ்சி இன்ஸ்பெக்டராக இருந்தார் சார்.
ம். இல்லை இல்லை, என்ன செடி வச்சுருக்கீங்க இங்கே?
அவர் மருத மரம் வச்சிருக்கேன் சார்.
மருத மரம் வச்சுருக்கீங்க.
மருத மரம் வச்சிருக்கேன் சார். 2 மரத்து கல்லுக்கு இடையில வச்சிருக்கேன்.
ம்.
அப்ப தண்ணியெல்லாம் கிடையாது. அந்த மரத்துக்கு 2 கல்லுக்கு இடையில தண்ணி இங்கிருந்து துவாரத்தை ஈர்த்ததுல அங்க லேக், அது அங்கேயும் தண்ணி வருது.
சரி. ஆனால் இங்கே தண்ணி எப்பவுமே வந்துட்டே தான் இருக்கும்.
24 நேரம் வரும். எவ்வளவு வெயில் அடிச்சாலும் வரும். இந்த 4 ஊத்துக்குன்னு வரும் சார்.
ம். ம்.
ஒண்ணு புல்லூத்து, அடுத்து வந்து அது சாரி புல்லூத்து, அதுக்கடுத்து தலைத்து, தலை இது நாறு தான்.
ம்.
4 ஊத்துக்கு வருது சார்.
ஓகே, ரொம்ப நன்றி தகவலுக்கு.
Okay sir, okay sir. என் பேர்.
இதான் புல்லூத்துக்கு போகிற பாதை. ஒரு சுரங்கப்பாதை மாதிரி தான் போகுது. தயவுசெய்து வந்து ஆட்கள் ஒரு 4-5 பேரோட சேர்ந்து போங்க. டூலூர் வரைக்கும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அங்கே மேலே வரைக்குமே போகுது, குளிக்கிற இடத்து வரைக்குமே போகுது. இப்போ நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச தண்ணின்னு சொல்லி சொல்கிறாங்க. தயவுசெய்து இங்கே குளிக்க போகிறவங்க ஒரு 4 பேர் 5 பேரோட சேர்ந்து போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே கரடி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு சொன்ன தகவல் மட்டும்தான் இது. தயவுசெய்து குளிக்க போகிறவங்க ஆட்களோடு போங்க. ஏன்னா பாதை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மலைக்கிட்ட போகும்போது ஒத்தடி பாதை மாதிரி தான் போகுது. பாருங்கள் பாதையே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் டூ வீலர்லாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கான பாதை தான். வணக்கம்.